சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கின்றோம். இணைந்திருக்கும் நான் டோரின் புஷ்பராஜா. ஹமாஸினை விவரிக்கும் பதிவுகளை அளிக்கும் மெட்டா நிறுவனம் பயங்கரவாத குழு என குற்றம் சாட்டல். காசா மக்கள் பற்றி நெதன்யாகுவிற்கு கவலை இல்லை, போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் முடக்கம். அணு ஆயுதத்தை தவிர வேறு வழியில்லை, அணுசக்தி கோட்பாட்டை மாற்ற ஈரான் ரெடி. காசாவிலிருந்து மருத்துவர்களை வெளியேற்ற அமெரிக்கா சூழ்ச்சி. ஐம்பது அணு ஆயுதங்கள் உள்ளதாக நெதன்யாகு பகிரங்கம். காசாவை நொறுக்க எங்களால் முடியும் என திட்டவட்டம். கமாஸ் தலைவருடன் மலேசிய பிரதமர் அன்வர் இப்ராஹிம் சந்தித்ததை காட்டும் பேஸ்புக் இடுகைகளை மெட்டா நிறுவனம் அளித்துள்ளதாக ராய்டர்ஸ் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. பாலஸ்தீனிய போரில் மக்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்து வரும் மலேசிய பிரதமர் திங்களன்று கத்தாரில் கமாஸின் அரசியல் தலைவரான இஸ்மாயில் கனியேவுடன் சந்தித்தார். அவரின் சந்திப்புகள் குறித்த புகைப்படங்கள் பேஸ்புக்கில் வைரலாக பரவி வருகின்றன. இந்த நிலையில் உள்ளூர் செய்தி நிறுவனங்களின் பதிவுகளை அகற்றுவதாக மெட்டா நிறுவனம் முடிவு செய்திருந்தது. இதற்கு மலேசிய அரசாங்கம் சார்பிலிருந்து கடும் எதிர்ப்புகளும் வெளிவந்தன. மேலும் இந்த நடவடிக்கைகளுக்கான விளக்கம் கேட்டு மெட்டாவுக்கு ஒரு கடிதமும் அனுப்பப்பட்டது மற்றும் சமூக ஊடக நிறுவனங்கள் தங்கள் தளங்களில் பாலஸ்தீன சார்பு உள்ளடக்கத்தை தடுப்பது கண்டறியப்பட்டால் மலேசியாவால் அபராதம் விதிக்க நேரிடும் என்று எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டது. இதன் அடிப்படையில் இரண்டு இடுகைகள் மெட்டாவால் பிழையாக அகற்றப்பட்டு இப்போது மீட்கப்பட்டுள்ளன என்று மெட்டா செய்தி தொடர்பாளர் ராய்டர்ஸிடம் தெரிவித்தார். மெட்டா கமாஸை ஆபத்தான அமைப்பு என்று நியமித்துள்ளது. இதனால் கமாஸ் சார்பு உள்ளடக்கத்தை தடை செய்து வருகின்றதும் குறிப்பிடத்தக்கது. அதேவேளை நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்ட ரபா தாக்குதல் தற்சமயம் நடந்து வருவதால் போருக்கு பிந்தைய காசாவை திட்டமிடுமாறு பல நாட்களாக பைடன் நிர்வாகத்தின் மூத்த அதிகாரிகள் இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுத்து வருகின்றனர். இதற்கான தனது பதிலை இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இறுதியாக வழங்கியுள்ளார். புதன்கிழமை பதிலளித்த நெதன்யாகு அமெரிக்காவின் அனைத்து கோரிக்கைகளையும் வெளிப்படையாக நிராகரித்து உள்ளார். தன்னை எதிர்ப்பவர்களுக்கு தக்க பாடம் புகட்டப்படும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலிய ராணுவம் வெற்றி பெறும், அதற்கு மாற்று கருத்தே இல்லை என்று நெதன்யாகு அலுவலகம் வெளியிட்ட வீடியோவில் அவர் கூறினார். அமெரிக்க உயர் அதிகாரிகளின் மற்றும் அவரது சொந்த பாதுகாப்பு அமைச்சர்கள் இஸ்ரேல் தனது சொந்த பலத்தை மட்டும் கொண்டு ஹமாஸை வெல்ல முடியாது என்று கூறுகின்றார்கள். அவர்கள் உண்மையில் இஸ்ரேலின் பலம் அறியாதவர்கள். இஸ்ரேலை சுமார் ஐம்பது அணு ஆயுதங்களை வைத்திருப்பதாகவும் அவற்றில் சிலவற்றை கொண்டே காசாவை முழுவதுமாக நீர்மூலமாக்க முடியும் எனவும் நெதன்யாகு எச்சரித்துள்ளார். தங்கள் வழக்கை உருவாக்கும் போது அமெரிக்க அதிகாரிகள் காசாவின் பகுதிகளில் ஹமாஸின் தொடர்ச்சியான எதிர்ப்பை சுட்டி காட்டியுள்ளனர். அங்கு இஸ்ரேல் குழுவின் இருப்பை அகற்றியதாக கூறியது. போர் நிறுத்தம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் முடங்கியுள்ள நிலையில் காசாவில் ஏழு மாதங்களுக்கு மேலான போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான முடிவுகளை ஏற்க இஸ்ரேல் மீது பைடன் நிர்வாகம் அழுத்தம் கொடுத்துள்ளது. இஸ்ரேலின் ராணுவத்தை மையமாக கொண்டு அணுகுமுறை கமாஸிற்கு எதிராக நாக் அவுட் வழக்கு தவறிவிடும் என்று கவலை கொண்டுள்ளது. கமாசுடனான இஸ்ரேலின் போர் முடிவடைந்த பின்னர் காசாவை ஆளுவதற்கான திட்டத்தை வகுக்க தவறியதற்காக இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் ஜோவ் காலண்ட் புதன்கிழமை பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை அவமதித்து பேசியுள்ளார். இவ்வாறு இஸ்ரேல் அணு ஆயுதங்கள் கொண்டு காசா அழிக்கப்படும் என எச்சரித்ததை அடுத்து மத்திய கிழக்கின் மிக மேம்பட்ட அணுசக்தி திட்டங்கள் மற்றும் மிகவும் சக்தி வாய்ந்த இராணுவங்களில் ஒன்றை நீண்டகாலமாக வைத்திருக்கும் ஈரான் காசா போரில் அதிகரித்து வரும் பதட்டங்கள் மற்றும் பிராந்தியத்தில் மோசமடைந்து வரும் பாதுகாப்பு நிலைமைகளுக்கு மத்தியில் பேரழிவு தரும் அணு ஆயுதங்களை உருவாக்குவதற்கான தங்கள் நாட்டின் உத்தியோகபூர்வ தடையை மறுபரிசீலனை செய்ய தொடங்கியுள்ளதாக தெரிவித்துள்ளது. இத்தகைய நடவடிக்கை சொந்த அணு ஆயுதங்களை வைத்திருப்பதாக அறியப்படும் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவால் கடுமையாக எதிர்க்கப்படுகின்றது. அவர்களில் உச்ச தலைவர் அயதுல்லா அலி கமேனியின் மூத்த ஆலோசகரும் முன்னாள் வெளியுறவு அமைச்சருமான கமல் கராசி தெஹ்ரான் தற்போது அணு ஆயுதத்தை உருவாக்கவில்லை என்று ஞாயிற்றுக்கிழமை மீண்டும் வலியுறுத்தினார். ஆனால் ஈரானின் இருப்பு அச்சுறுத்தப்பட்டால் நாங்கள் எங்கள் அணுசக்தி கோட்பாட்டை மாற்ற வேண்டி வரும் எனவும் எச்சரித்துள்ளார். பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அச்சுறுத்தியதைப் போல ஈரானின் அணுசக்தி வசதிகளை இஸ்ரேல் தாக்க முற்பட்டால் அத்தகைய நடவடிக்கை சாத்தியமானது என்று அவர் கூறினார். மேலும் காசாவில் இடம்பெற்று வரும் ஐடிஎஃப் மற்றும் கமாஸ் அமைப்பினருக்கும் இடையிலான போரிற்கு மத்தியிலே கைபாவில் கார் மோதியதில் ஐந்து ஐடிஎஃப் வீரர்கள் காயமடைந்துள்ளனர். இது போக்குவரத்து விபத்து என்றும் வேண்டுமென்றே மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல் அல்ல என்றும் போலீசார் கூறுகின்றனர். ஐந்து இளைஞர்களும் நகரின் ட்ரம்பம் மருத்துவ மையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாக மாகென் டேவிட் ஆடோம் ஆம்புலன்ஸ் சேவை கூறுகின்றது. அவர்களில் ஒருவர் தலை மற்றும் கைகால்களில் காயங்களுடன் இருப்பதாகவும் மற்ற நான்கு பேர் லேசாக காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் ஒரு விபத்து என்று வலியுறுத்தி அவர்களை தாக்கிய ஓட்டுநரை கண்டுபிடித்து விசாரணையை தொடங்கியதாக போலீசார் கூறுகின்றனர். மேலும் ரபா எல்லை கடப்பை இஸ்ரேல் மூடிய பின்னர் அமெரிக்க மருத்துவர்கள் குழுவை காசாவிலிருந்து வெளியேற்ற அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனின் நிர்வாகம் செயல்பட்டு வருவதாக வெள்ளை மாளிகை கூறுகின்றது. அமெரிக்க மருத்துவர்கள் காசாவை விட்டு வெளியேற முடியவில்லை என்பதை அரசாங்கம் அறிந்திருப்பதாக வெளியுறவுத்துறை இந்த வார தொடக்கத்தில் கூறியது. இருபதுக்கும் மேற்பட்ட அமெரிக்க மருத்துவர்கள் மற்றும் மருத்துவ ஊழியர்கள் காசாவில் சிக்கியுள்ளதாக அவர்கள் தெரிவித்தனர். அமெரிக்காவை தளமாக கொண்டு லாப நோக்கற்ற பாலஸ்தீனிய அமெரிக்க மருத்துவ சங்கம் திங்களன்று பத்து அமெரிக்கர்கள் உட்பட பத்தொன்பது சுகாதார நிபுணர்களை கொண்டு அதன் குழு தெற்கு காசாவில் உள்ள ரபாவிற்கு அருகிலுள்ள கான்ஜோனிஸில் உள்ள ஐரோப்பிய மருத்துவமனையில் மருத்துவ சேவைகளை வழங்குவதாகவும் அவர்கள் காசாவிலிருந்து வெளியேற மறுக்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam T V News சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.